ಒಂಬೈನೂರ ಹತ್ತು ರೂಪಾಯಿ, ಒಂಬೈನೂರ ಹತ್ತು, ಒಂಬೈನೂರ ಹತ್ತು.
ಹೆಸರು ಮಾಮ ಒಂಬೈನೂರ ಹತ್ತು.
ಆರ್ನೂರ ಐವತ್ತು, ಏಳ್ನೂರು, ಏಳ್ನೂರ ಇಪ್ಪತ್ತೈದು, ಏಳ್ನೂರ ಇಪ್ಪತ್ತೈದು, ಐವತ್ತು, ಏಳ್ನೂರ ಐವತ್ತು.
Hi friends, welcome back to Abu All in All Tamil channel. அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பெங்களூரில் Apmc yeshwanthpur மார்க்கெட்டில் வெங்காயம் இன்றைக்கி என்ன ரேட்டு போகுது அப்படின்னு தான் நம்ம ப்ரைஸை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம காலைல எட்டு மணிக்கெலாம் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு, என்ட்ரி ஆயாச்சு. இப்போ வந்து ஆக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மண்டியிலையும் வந்து தரவாரியாக கடைக்கு முன்னாடி வெங்காயத்தை குவாலிட்டி மேலே கொட்டி விட்ருவாங்க. ஏலத்தில் எடுக்கிறவங்க அவங்களுக்கு ப்ரைஸ் ஒத்து வந்தால் அவங்க ஏலத்தில் எடுத்துக்கலாம், இல்லை கடையிலேயே டேரெக்டாக போய் பேசி வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு பெரிய மார்க்கெட்டு. எல்லா ஸ்டேட்லேருந்து வந்து இங்கே வெங்காயம் வருது. இங்கேருந்து எல்லா ஸ்டேட்லேருந்தும் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. அந்தளவுக்கு பெரிய மார்க்கெட்டு. நாசிக் ரேட்லேயே டேரெக்டாக இங்கேயே வந்து பெங்களூர் யஷ்வந்த்பூர் மார்க்கெட்லேயே டேரெக்டாக வாங்கிக்கலாம் வெங்காயம். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு மண்டிலையும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மண்டி இருக்குது இங்கே. ஒவ்வொரு மண்டிலையும் ஆயிரம் பேர், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் நிற்கிறாங்க ஒவ்வொரு மண்டிலையும். அந்த மண்டிக்கு வெளியிலேயே வந்து தரவாரியாக கொட்டி விட்ருக்காங்க. இந்த மண்டி வந்து ஏபிஎம்சி யஷ்வந்த்பூர் பெங்களூரில் தான் இருக்குது. இந்த மண்டி சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒன் யஷ்வந்த்பூர் மார்க்கெட்லேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் தான் இருக்குது. இது ஆர்எம்சின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வெங்காயம் வேணும்னா டைரெக்டாக இங்கேருந்து வாங்கிக்கிங்க. ஒரு நம்பர் கடைக்காரங்க மண்டிக்காரங்க நம்பர்லாம் நான் தர்றேன். டேரெக்டாக கால் பண்ணி ரேட்லாம் விசாரிச்சுட்டு டேரெக்டாக இங்கே வந்து வாங்கிக்கிங்க. வேண்டாலும் இங்கேருந்து அனுப்பிச்சி விடுவாங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ಆರ್ನೂರ ಐವತ್ತು, ಏಳ್ನೂರು ಕೂರೆ ಉட்கார்ನ ಯಾಕೈ ಪಾವನೈ. ಏಳ್ನೂರು, ಏಳ್ನೂರ ಐವತ್ತು, ಏಳ್ನೂರ ಐವತ್ತು, ಎಂಟ್ನೂರು ಹೋಗ್ರಯ್ಯ, ಎಂಟ್ನೂರು ಎಂಟ್ನೂರು, ಎಂಟ್ನೂರು ರೂಪಾಯಿ, ಎಂಟ್ನೂರ ಹತ್ತು, ಇಂತಾಯ್ದು ಎಂಟ್ನೂರ ಇಪ್ಪತ್ತು, ಇಪ್ಪತ್ತೈದು, ಮೂವತ್ತು, ಎಂಟ್ನೂರ ಮೂವತ್ತು, ನಲವತ್ತು, ಎಂಟ್ನೂರ ಐವತ್ತು, ಇತ್ತಾಯ್ದು ಎಂಟ್ನೂರ ಐವತ್ತು, ಎಂಟ್ನೂರ ಐವತ್ತು, ಎಂಟ್ನೂರ ಐವತ್ತು. ಇತ್ತಾಯ್ದು.
ஐம்பது ஐம்பது கிலோ மூட்டை ஏலம் ஆயிடுச்சு. எல்லா மண்டியிலையும் வெளியில வச்சு ஆக்ஷன் போடுவாங்க. வெங்காயத்தை வெளியில வச்சு வேணுங்கிறவங்க ஆக்ஷன்ல ரேட்டு விட்டு வந்து அவங்க ஆக்ஷன்ல எடுத்துருவாங்க, ஏலம் எடுத்துருவாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்கு பாருங்க.
ಎಂಟ್ನೂರ ಐವತ್ತು, ಒಂಬೈನೂರು, ಒಂಬೈನೂರು ರೂಪಾಯಿ, ಒಂಬೈನೂರ ಹತ್ತು ರೂಪಾಯಿ, ಒಂಬೈನೂರ ನೀನ್ ಹೇಳ್ತಾ ಹಿಂಗಲ್ಲೋ ಇಲ್ಲ ಹಿಂಗ್ ತಗೋ. ಒಂಬೈನೂರ ಇಪ್ಪತ್ತೈದು, ಒಂಬೈನೂರ ಮೂವತ್ತು, ಒಂಬೈನೂರ ಮೂವತ್ತು, ಒಂಬೈನೂರ ಮೂವತ್ತು, ಐವತ್ತು,
ஐம்பது கிலோ மூட்டை தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க. ஆக்ஷன்ல எடுத்திருக்காங்க. எழுநூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க.
ಆರ್ನೂರ ಐವತ್ತು,
இந்த வெங்காயம் ஐம்பது கிலோ மூட்டை வெறும் அறுநூறுவா அறுநூத்தி இருபது ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க.
ಆರ್ನೂರು, ಆರ್ನೂರು ರೂಪಾಯಿ, ಆರ್ನೂರು
பாருங்க.
இந்த வெங்காயம் ஆறுநூறு வெறும் அறுநூறுவாய்க்கு ஏலத்தில் எடுத்துருக்குறாங்க. ஏலத்தில் எடுத்தோன்னே இந்த மாதிரி சாக்கை போட்டு விட்டுருவாங்க. வெறும் ஹாஃப் அன் ஹவர்ல வந்து அவ்வளோ மூட்டை காலியாச்சு பாருங்க. ஏலத்தில் எடுத்து எடுத்து இந்த சாக்கை போட்டு இங்கே பாரு, அஹ் மூட்டையில நெப்பி நெப்பி வந்து லோடு ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஏ- ச- வெங்காயம் அவ்வளோ சேல் ஆகுது இங்கே இந்த மார்க்கெட்டில். அவ்வளோ பெரிய மார்க்கெட் இது. வேணுங்கிறவங்க அஹ், வெங்காயம் மண்டியோட நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன், நீங்கள் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இந்த வெங்காயம் நாசிக்லேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு குவாலிட்டி ஒவ்வொரு ரேட் இருக்குதுங்க. இப்போ நானூறுரூவாயிலேருந்து ஆக்ஷனில் நிறைய மூட்டை ஐம்பது கிலோ மூட்டை எடுத்துக்கிட்டே இருக்காங்க மக்கள். அது உள்ள எடுத்து லோட் போ லோடு ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு குவாலிட்டி ஒவ்வொரு மாதிரி ஒ- ஒவ்வொரு ரேட்டில் வந்து ஆக்ஷனில் போகுது, ஏலத்தில் எடுக்கிறாங்க. லாஸ்ட் டைம் பார்த்தா ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா. பாருங்க மக்களே, இப்போ ஆக்ஷன் நடந்துச்சு இல்லையா, எல்லாம் வந்து காலி ஆயிடுச்சு.
அண்ணா அண்ணா
எல்லாம் காலி பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்காரு அண்ணன். இவர் தான் ஓனரு, இந்த கடைக்கு ஓனரு. நான் உங்க பேரு உங்க மண்டி பேர் சொல்லிட்டு இன்னைக்கு என்ன ரேட்டு போகுது குவாலிட்டி மேலே சித்தகங்கா ட்ரேடர்ஸ் இந்த தயானந்தா.
சித்தகங்கா ட்ரேடர்ஸு தயானந்தன் சொல்லிட்டு. ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு முப்பத்தஞ்சாயிரம் வெங்காயம் வந்திருக்குதுங்க.
முப்பத்தையாயிரம் வெங்காயம் இன்னைக்கு
ஆ, முப்பத்தாயிரம் வெங்காயம் வந்திருக்குது.
வந்திருக்கு.
இன்னைக்கு குல்டா குல்ட்டி எல்லாம் வந்து எட்நூறுலேருந்து ஆயிரத்தி நூறு நூறு வரைக்கும் போயிடுச்சு.
எட்நூறுலேருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும் குண்டா குண்டி.
ஆயிரத்தி நூறுரூபா போயிடுச்சு.
ஆ
கொஞ்சம் உருவம் மீடியம் எல்லாம் ஆயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றம்பது இரநூறுபாய்.
ஓ
முக்கால் தரையெல்லாம் இரநூறு இரநூத்தம்பது இரநூத்தம்பது.
முக்காலத்தில் இரநூறு இரநூத்தம்பது ஆயிரத்தி இரநூறு
நல்ல மண்டே ஆண்டக்க நானூறுலேருந்து நானூற்றம்பது ஐநூறுரூபா அவ்வளோதாங்க.
ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூற்றம்பது ஐநூறு.
ஆமாம், நேற்றோட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. முப்பத்தஞ்சாயிரம் க அரவல்ஸ் கம்மி வந்திருக்குதுல்ல, கொஞ்சம் சேல்ஸ் நல்லா இருக்குது.
இப்போ அரிவல்ஸ் கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் சேல்ஸ் நல்லா இருக்கு.
பரவாயில்ல, சேல்ஸ் நல்லா இருக்கு, கிராக்கி இருக்குது இன்னைக்கு.
ஏ பார்த்துல இப்போ ஆக்ஷன்லேயே பார்த்தீங்க செகண்ட்ல எல்லாமே காலி பண்ணிட்டீங்க.
ஆமாம், எல்லாமே காலி ஆகி போயிடுச்சு. மூணு வண்டி இருந்துச்சு இன்னைக்கு, மூணு வண்டியுமே காலி ஆயிடுச்சுங்க.
ஆக்ஷன்ல மூணு வண்டியுமே காலி ஆச்சு.
ஆயிடுச்சு.
எல்லாம் வந்து ஆறு இப்போ ஈவினிங் ஏற்றி விடுவீங்களா?
இல்லை, இங்கே வந்து எல்லாரும் வாங்குறாருங்க.
வாங்குறாங்க.
இங்கே லோக்கல்காரு, இங்கே தமிழ்நாடு எல்லாமே இங்கே போயின்னு இருக்குது.
ஆ ஆ
எல்லாமே எல்லா பக்கம் போயின்னு இருக்குது.
தமிழ் எல்லா ஸ்டேட்லேருந்து இங்கே வந்து வாங்குறாங்க.
ஆமாம், எல்லா ஸ்டேட்டும் ஆந்திராலே வந்து இருக்கிறாரு.
ஆந்திராவிலேருந்து வர்றாங்க இங்கே வாங்குறதுக்கு.
ஆமாம், எல்லாரும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
அவ்வளோ பெரிய மண்டி ஏபிஎம்சி பெங்களூர் யஷ்வந்த்பூர் மார்க்கெட்டு.
ஆமாம், Bangalore A P M C yeshwanthpur.
உங்கள் நம்பர் என்ன?
Nine double four eight two four nine double four one.
Nine double four eight two four nine double four one.
ஆ
Customer call பண்ண ஆர்டர் அனுப்பிச்சுடுவீங்களா?
ஆமாம் ஆமாம், போடுவோம் வாங்க.
ஓகேண்ணா, ரொம்ப thanks.
Okay.
பார்த்தீங்க, வேணுங்கிறவங்க அண்ணா நம்பர் கான்டாக்ட் டிஸ்பிளே கொடுத்துறேன், கான்டாக்ட் நம்பரு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். போகிறவங்க ஃபுல்லாக எல்லாம் ஆர்டர் எடுத்துட்டாங்க. எல்லாம் வந்து காலையில் ஆக்ஷன் நடக்குது. இது இதே மாதிரி ஆயிரக்கணக்கான மண்டி இருக்குது இங்கே பெங்களூரில், பெங்களூர் யஷ்வந்த்பூர் மார்க்கெட்டில், ஏபிஎம்சி யஷ்வந்த்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்க எல்லாம் ஒ- ஒம்பது மணிக்கு வந்து ஏலம் ஸ்டார்ட் ஆகுது, ஆக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஒம்பது மணிலேருந்து கிட்டத்தட்ட ஈவினிங் ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரையும் ஆக்ஷன் நடக்கும். அதுக்குமே வந்து எல்லாம் வந்து கடையில் மண்டியில் வந்து ஆர்டர் போட்டு வாங்கி போவாங்க. அங்கே பாருங்க, போ போ காமிக்கிறேன் உங்களுக்கு.
ಒಂಬೈನೂರ ಹತ್ತು ರೂಪಾಯಿ, ಒಂಬೈನೂರ ಹತ್ತು, ಒಂಬೈನೂರ ಹತ್ತು
எஸ் சார் மாமா, ಒಂಬೈನೂರ ಹತ್ತು.
ಐನೂರು.
ಆರ್ನೂರು ಆರ್ನೂರ
ಕೊಡ್ರಮ್ಮ ತುಂಬರ್ರೆ.
ಐವತ್ತು, ಒಂಬೈನೂರ ಎಪ್ಪತ್ತೈದು, ಒಂಬೈನೂರ ಎಪ್ಪತ್ತೈದು, ಒಂಬೈನೂರು ಹತ್ತು ರೂಪಾಯಿ.
ಇಟ್ಕೊಳ್ಳ. ಏನ್ ಮಾರ್ಕೋ?
தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா இருக்கு.
ಎಷ್ಟು ಮಾರ್ಕ್? ಅಡ್ವಾನ್ಸ್ ಕೊಡೋಣ ಎರಡ್ ಸಾವಿರ.
மூட்டை தொள்ளாயிரம் ரூபா இந்த வரைக்கும்
ಬೇಕಾ?
ಎರಡ್ ಸಾವಿರ ಕೊಡೋಣ, ಎರಡ್ ಸಾವಿರ ಕೊಡೋಣ ಅಣ್ಣ, ಎರಡ್ ಸಾವಿರ ಕೊಡೋಣ.
ஏலத்தில் போகுது.
ಕೊಡೋಣ, ಎಲ್ಲೂ ಹೋಗಲ್ಲ.
ಕೊಡಮ್ಮ, ಎಲ್ಲೂ ಹೋಗಲ್ಲ.
ಕೊಡ, ಇನ್ನ ಕೊಡು, ಐನೂರು ರೂಪಾಯಿ ಕೊಡು.
ஃபுல் ஏலம் மக்களே, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. ஒவ்வொரு மூட்டை
ಆರ್ನೂರ ಐವತ್ತು, ಏಳ್ನೂರು, ಏಳ್ನೂರ ಇಪ್ಪತ್ತೈದು, ಏಳ್ನೂರ ಇಪ್ಪತ್ತೈದು ಇದಿಲ್ಲ ಮುಂಗಾರು. ಏಳ್ನೂರ ಐವತ್ತು, ಏಳ್ನೂರ ಐವತ್ತು.
ಇಟ್ಕೊಳ್ಳಲೇ. ಕೊಡು, ಅಡ್ವಾನ್ಸ್ ಕೊಡಲೇ.
எழுநூத்தம்பது, எழுநூத்தம்பது இந்த வெங்காயம்
ರೌಂಡ್ ಎಮ್ಮು.
ಅಲ್ಲ, ಐದು ಚೀಲ.
இருக்கு.
ಹಾ, ಕೆಳಗಡೆ ನೋಡ್ಕೊಂಡು ಕೈ ಬಿಟ್ಟ ಏನು ಹೋಯ್ತು ನೋಡ್ಕೊಂಡು. ಐನೂರು, ಐನೂರ ಐವತ್ತು, ಐನೂರು ಐನೂರ ಐವತ್ತು, ಆರ್ನೂರು.
ಸಾವಿರ ಕೊಡಲೇ. ರೌಂಡ್ ಎಮ್ಮು.
ನೀನು ನಾವು ಹಿಂಗೆ.
பார்த்துங்க, விலையெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. ஆக்ஷனில் எடுக்கிறது டேரெக்டாக வேணும்னாலும் டேரெக்டாக போய் வாங்கிக்கலாம். ஆக்ஷனில் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டா ஒம்பது மணிக்கு காலைல போயிடணும். பன்னெண்டு ஒரு மணி வரையும் ஆக்ஷன் நடக்குங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு வெங்காயம் வேணும்டா மண்டியில் டேரெக்டாக பேசி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, பாய் பாய்.